இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தான். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவனை எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றையும் தசம பாகம் கொடுத்தான். இவனுடைய முதற் பேரானாகிய மெல்கிசேதேக் முதற் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம். இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன். இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் இல்லாமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவாய் ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். இவன் எவ்வளவு பெரியவனாய் இருக்கிறான் பாருங்கள். கோத்திர தலைவனாகி ஆபிரகாம் முதலாய் கொள்ளையிடப்பட்ட பொருட்களில் இவனுக்கு தசம பாகம் கொடுத்தான். இந்த மெல்கிசேதேக்கு வந்து கிரைஸ்டோட ஒரு ஷேடோ மாதிரி இருந்தாள். அவரு ஜூவிஷ் ஜீனியாலஜில அவர் வரமாட்டார், அந்த ரிப்போர்ட்ல இருக்க மாட்டார், அந்த ரெக்கார்ட்ல. அதனால அப்படி சொல்லியிருக்கு, வம்ச வரலாறு இல்லாதவன், ஹிஸ்டரி தெரியாது இவங்களுக்கு, தெரியாது அவர் யாரு எங்க வந்தாரு. இப்ப இருக்கிற அந்த ஜெருசலேமுக்கு வந்து அங்க வந்து அவர் ஆண்டதாட்டு சில ரெக்கார்ட்லாம் இருக்கு. சலேம் அங்கிறது அது வந்து அவங்க மொழியில சமாதானம்னு அர்த்தம், ஷலோம் சொல்றாங்கல்ல. இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறுங்கிறது அதுதான். தகப்பன் தாய் இல்லாத ஆளுன்னு கிடையாது. பொதுவா ஜீனியாலஜி அந்த ரெக்கார்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, இவன் இவனை பெற்றான், இவன் தகப்பன் இவனை பெற்றான், இவன் தாய் இன்னாளோட மகள், அந்த மாதிரி எல்லாம் ரெக்கார்டு இருக்கும் பைபிள்ல. ஸோ இவருக்கு அப்படிப்பட்ட ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் கிடையாது. ஆனா அவரு அந்த ஜூவிஷ் ஜீனியாலஜியில வந்த ஆளை வந்து பிளஸ் பண்ணார். இவர் அவருக்கு தசம பாகம் கொடுத்தார். அப்போ மீனிங் என்னன்னா, மெல்கிசேதேக் வழியா தான் நீ காடுகிட்ட சேர முடியும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் கொடுப்பாங்க காணிக்கை. ஆபிரகாமோட பெரியவர்ன்றதை அப்படி காட்டியிருக்கும். ஆபிரகாம் அவர் ஆசீர்வதிக்கார், பெரிய ஆளு தான் சின்ன ஆள் ஆசீர்வதிக்கும். தசம பாகங்கிறது ஒரு டாக்ஸ் மாதிரி, காட் சர்வீஸ் பண்றவங்களுக்கு கொடுப்பாங்க டாக்ஸ், அது ஒரு ஆனர். லேவின் புத்திரரில் ஆராய்ந்து வந்த ஆசாரியர் வந்து வந்து அடைகிறவர்களும் ஆபிரகாமின் அறையிலிருந்து வந்த தங்கள் சகோதரமாகிய ஜனங்களின் கையிலே நியாயப்பிரமாணத்தின்படி தசம பாகங்கிற தசம பாகம் வாங்குறதற்கு கட்டளை பெற்றிருக்கிறார்கள். ஆகிலும் அவர்களுடைய வம்ச வரிசையில் வராதவனாகிய இவன் ஆபிரகாமின் கையில் தசம பாகம் வாங்கி வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான். சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறான், அதற்கு சந்தேகம் இல்லை. அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசம பாகம் வாங்கிறார்கள், அங்கேயே பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான். அன்றியும் மெல்கிசேதேக்கு ஆபிரகாமின் எதிர் ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போன போது லேவியானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடியால் தசம பாகம் வாங்குற அவனும் ஆபிரகாமின் ஆபிரகாமின் மூலமாய் தசம பாகம் கொடுத்தான் என்று சொல்லலாம்.
நம்ம இது எப்படி இந்த மீனிங் வரும்? ஆதாமுக்குள்ள நம்ம இருந்தனாலதான் நம்ம பிறக்கும் போதே சின் பண்ணிட்டு வர்றோம், சின்னராகவே பிறக்கிறோம். அதே போலதான் இதுவும் ஆபிரகாமு உள்ளதான் லேவி இருந்தது. அந்த பிளட்ல தானே வந்த ஆள் தானே லேவி. ஆண்டவர் வந்து ஆதாம படைச்சிட்டு சொல்லுவாரு, இங்க பலுகி பெருகுங்க. அவங்க தான் பெருகுறாங்க. ஆக்சுவலா ஆதாம் தான் பெருகி இருக்கிறது. இந்த பயாலஜிக்கல் டிசெண்டன்ஸ் இதெல்லாமே ஆதாமோட போஸ்டரிட்டி தான் நம்ம எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்து எல்லா மனுஷ குலம் மொத்தம் ஆதாமோடது. ஆதாம் தான் பெருகினது. நீங்கள் பலுகி பெருக்குங்கள் கிடையாது, நீங்க பலுகி பெருகுங்கள். அப்ப என்னன்னா நம்ம எல்லாம் அவரோட சாயல் தான், ஆதாமோட சாயல். அதனாலதான் சொல்லியிருக்கோம், மண்ணானவனுடைய சாயல் அணிந்து அணிந்திருக்கிறது போல வானவரின் சாயலையும் அணிந்திருப்போம். கிறிஸ்துவோட உள்ளான மனுஷ சாயலையும் அடைஞ்சிருவோம். நம்ம வந்து வெளி மனுஷன் வந்து ஆதாமோட சாயல்ல இருக்கிறது போல உள் மனுஷன் கிறிஸ்துவோட சாயல்ல இருக்கணும் அப்படின்னு, ரியல் மேன். ஆயிலும் அவர்களுடைய வம்ச வரிசையில் வராதன இவன் ஆபிரகாமின் கையில் தசமம் வாங்கி வாக்குத்தத்தங்களை பெற்றவனை ஆசீர்வதித்தான். சிறியவன் பெரியவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறான், அதற்கு சந்தேகம் இல்லை. அன்றியும் இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசம பாகம் வாங்குகிறார், அங்கேயோ பிழைத்திருக்கிறான் என்று சாட்சி பெற்றவன் வாங்கினான். அன்றியும் பிழைச்சிருக்கான்னா காடுக்கு முன்னாடி பிழைச்சிருக்கிறவன் ஸ்பிரிச்சுவல். அன்றியும் மெல்கிசேதேக்கு ஆபிரகாமின் ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு போன போது லேவியானவன் தன் தகப்பனுடைய அறையில் இருந்தபடி அது தசம பாகம் வாங்கின அவனும் ஆபிரகாமின் மூலமா தசம கொடுத்தான் என்று சொல்லலாம். அல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்கள் லேவி கோத்திர ஆசாரிய முறைமைக்கு உட்பட்டிருக்க உட்பட் உட்பட்டிருக்கிறதல்லவோ நியாயப்பிரமாணத்தை பெற்றார்கள். இந்த ஆசாரிய முறைமையினாலே பூர்ணப்படுத்தல் உண்டாயிருக்குமானால் ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்பட்டாலுடைய மெல்கிசேதே மெல்கிசேதேக்கினுடைய முறைமையின்படி அழைக்கப்பட்ட வேறொரு ஆசாரியன் எழும்ப வேண்டியது என்ன? ஆசாரிய தத்துவம் மாற்றப்பட்டிருக்குமானால் நியாயப்பிரமாணம் மாற்றப்பட வேண்டியதாகும். இவைகள் எவைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர் வேறொரு கோத்திரத்துக்குள்ளானவராய் இருக்கிறாரே, அந்த கோத்திரத்தில் ஒருவனும் பலிபீடத்து ஊழியம் செய்ததில்லையே. ஆண்டவர் யூத கோத்திரத்துல தானே வந்தாரு, அந்த வழியா வந்தனால அங்க வந்து பிரீஸ்ட் சர்வீஸ் சொல்லல. மெல்கிசேதேக்கு அதே மாதிரி தானே, சம்பந்தமே இல்லாம வந்து காடோட சர்வெண்ட்னு காட்டிட்டு போனார். காடை சர்வ் பண்றாங்க, காடு கிட்ட சேரக்கூடிய வழின்ற மாதிரி காட்டிட்டு போனாரு. ஆரோனோட அந்த ஜெனரேஷன் அவங்களோட அந்த ஜீனியாலஜி எல்லாம் லீவாய் லேவி கோத்திரம் அப்படி வந்தாங்க. அவங்க வந்து ஆசாரிய ஊழியம் பண்றதுக்கு காடால டெசிக்னேட் பண்ணப்பட்டவங்க.
அந்த ஜீனில வரவங்க தான் மட்டும்தான் பண்ணணும்னு இருக்கு, வேற யாரும் தொடக்கூடாது டெம்பிள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம். அதனாலதான் ஒரு ஆள் தொட்டதுக்கு செத்தே போவார் ஊசியா, வேற யாரும் டச் பண்ணக்கூடாது. காடோட கவனட் உட்பட்டு சாங்டிஃபை பண்ணி அப்படிதான் போய் தொடுவாங்க. ஸோ ஆசாரியத்துவம் ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டிருக்குமானால் நியாயப்பிரமாணம் மாற்றப்பட வேண்டியது. அந்த டெம்பிளுக்காக தான் மொத்த லாவே. அப்போ டெம்பிள் இல்லைன்னா லாவே கிடையாது. அந்த டெம்பிள்ல இருக்கிற காடுகிட்ட எப்படி சேர்றதுங்கிறதுக்கு தான் மொத்த லாவே, மொத்த அந்த லாவே, வேற எந்த பர்பஸும் கிடையாது. நியாயப்பிரமாணமே அதுக்குதான். அந்த காடுகிட்ட சேர்றதுக்கு நீ எப்படி மனசாட்சி உள்ளவனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இவைகள் எவைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர் வேறொரு கோத்திரத்தை, அவர் வந்து யூத கோத்திரம், பலிபீடத்தை ஊழியம் செய்ததில்லை. அங்கே அங்கிருந்து யாருமே வந்து செஞ்சது கிடையாது பலிபீடத்துக்கு. நம்முடைய கர்த்தர் யூத கோத்திரத்தில் தோன்றினார் என்பது பரிசு பிரசித்தமாய் இருக்கிறது. அந்த கோத்திரத்தை குறித்து மோசே ஆசாரியத்துவத்தை பற்றி ஆசாரியத்துவத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே. அல்லாமலும் மெல்கிசேதேக்கு ஒப்பாய் வேறொரு ஆசாரியர் எழும்புகிறார் என்று சொல்லியிருப்பதனால் மேற் சொல்லியது மிகவும் பிரசித்தமாய் விளங்குகிறது. அவர் மாம்ச சம்பந்தமான கட்டளைகளாகிய நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியராயிராமல் ஆசாரியராகாமல் நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியர் இருக்கிறீர் என்று சொல்லி சாட்சிக்கு தக்கதாக அழியாத ஜீவனுடைய வல்லமையின்படியே ஆசாரியர். இது இட்டர்னல் பிரீஸ்ட்ஹுட் சர்வீஸ், இதுக்கு எண்டே கிடையாது. அங்க வரவங்க எல்லாம் மரிச்சு போயிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் வயசாயிரும். இவர் என்னைக்குமே இருப்பார். மெல்கிசேதேக்கு அப்படிப்பட்டவர் தான். அவரு அவருக்கு வந்து தொடக்கம் முடிவெல்லாம் கிடையவே கிடையாது அந்த மினிஸ்ட்ரி இந்த டைம். ஏன்னா ஆசாரியர்கள் வந்து அவங்களோட ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு. நம்ம சகரியா எல்லாம் பத்தி படிக்கும்போது தெரியும், அவனுடைய அந்த தூபம் கட்டுற அந்த டைம் முடிஞ்ச உடனே அவன் வீட்டுக்கு போனான்ற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான், ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் சர்வ் பண்ணுவாங்க, இத்தனை வருஷம் அப்படின்னு. அப்புறம் இதுக்கெல்லாம் நம்ம டைமே கிடையாது. பிரதான ஆசாரியர்கள் எல்லாம் மாறிட்டே இருப்பாங்க, இதுக்கு டைம் லிமிட்டே கிடையாது. என்றென்றைக்கும் ஆசாரியரா இருக்கு. நியாயப்பிரமாணம் ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை. அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதோ பூர்ணப்படுத்துகிறது. அது நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேருகிறோம். அந்த நம்பிக்கையில நியாயப்பிரமாணம் ஒன்னையுமே பரிபூர்ணப்படுத்தல. நல் மனசாட்சி உண்டாகுனா கிடையாது, அன்புன்னா கிடையாது, சமாதானமா கிடையாது, அதெல்லாம் ஃபுல்லாக்கல. காடை பத்தி உள்ள நாலேஜா கிடையாது.
அன்றியும் அவர்கள் ஆணை இல்லாமல் ஆசாரியரா இருக்கப்படுகிறார்கள். பூமிக்குரிய நன்மைக்கு அது கொள்ளலாம், நல்லா செழிப்பா இருக்கிறதுக்கு அது கொள்ளலாம். மற்றபடி காடோட சர்வீஸுக்கு அது ஃபுல் ஆக்காது. அது விசுவாசத்தினால போனவங்க நல்லா இருந்தாங்க. அந்த கிரியையினால சேரணும்னு நினைச்சவங்க அதுல சேர முடியல. அது அதிக நன்மையை நம்பிக்கையை வருவிப்பதோ பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேருகிறது. அன்றியும் அவர்கள் ஆணை இல்ல ஆணை இல்லாமல் ஆசாரியராக்கப்படுகிறார்கள். இவரோ நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியர் இருக்கிறீர் என்று கர்த்தர் கட்டளையிட்டார். மனமாறாமலும் இருப்பார் என்று தம்முடனே சொன்னவராலே ஆணையோட ஆசாரியர் ஆனார். என்னைக்கும் அந்த சர்வீஸ் அவர்களோட இருக்கும் அப்படின்னா சின்னருக்கு எப்பவுமே கிரைஸ்ட் மூலமா வழி உண்டு காடு சேர, தேவ மகிமை அடைய. ஆனதால் இயேசுவானவர் ஆணையின்படி ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளையானார். அன்றியும் அவர்கள் மரணத்தின் நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்களானபடியால் ஆசாரியராக்கப்படுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார். இறந்து போயிருவாங்கல்ல. இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவராய்படியால் மாறி போகாத ஆசாரிய தத்துவம் உள்ளவராய் இருக்கிறார். மாறவே செய்யாது இந்த பிரீஸ்ட்ஹுட் சர்வீஸ். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படி அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவரா உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றிலும் முடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கார். கடைசி வரைக்கும் நடத்திட்டு போயிறார். பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசு இல்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களுக்கும் உயர்ந்தவருமாய் இருக்கிறார். வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர் நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். அதான் இயேசு சொன்னார், பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, அது இப்பொழுதே வந்திருக்கிறது. சமாரிய ஸ்திரீட்ட. ஏன்னா அந்த பிரதான ஆசாரியரா இருக்கிறது எப்படின்னா ஒரு இடத்துக்கு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்குன்னு கிடையாது, எல்லா இடமும். ஏன்னா இவர் வானங்களிலும் உயர்ந்தவர்னா மீனிங் என்னன்னா அவர் எல்லா இடமும் இருக்காருன்னு அர்த்தம். ஆம்னி பிரசன்ட், எல்லா இடமும் வியாபிச்சிருக்காரு. அதனால எல்லா இடமும் காடை வர்ஷிப் பண்ணலாம். அவர் பிரதான ஆசாரியர்கள் போல் முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களோட பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டியதில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியிடுறதுனால இதை ஒரே தரம் செய்து முடித்தார். டெய்லி சேவை தேவையில்லை.
இப்ப யார்கிட்ட சேரணுமோ அவரே பலியானனால ஒரு தடவை போதும். முன்னாடி ஆடை பலி செலுத்தி உள்ள போவாங்க, இது அப்படி கிடையாது. யார்கிட்ட நம்ம சேர்ந்தா காடுகிட்ட சேருமோ அவரே பலியானனால இவர்கிட்ட சேர தடை இல்லாதனால காடுகிட்ட சேர்ந்துரும், அவ்வளவுதான். கிறிஸ்துவோட மாம்சம் வழியா போறதுனால காடை சேர்ந்துரும். நம்ம காடை தனியெல்லாம் சேர முடியாது. அதான் அவர் சொல்ற, என்னை கண்டவன் பிதாவை கண்டான், என்னை அறிந்தீர்களானா பிதாவை அறிந்தீர்களா. அப்படின்னா என் கூட உள்ள ஒன்னாயிட்டீங்கன்னா நீங்க காடோட ஒன்னாயிரு. என்னால இல்லாமலும் ஒருவன் பிதாவிடத்தில் போறான், அதெல்லாம் இதான் அவருடைய அந்த ரத்தம் சிந்துதல், பரிந்து பேசுதல் இல்லைன்னா காடு கிடையாது. ஒரு தடவை அவரே செஞ்சுட்டார். ஏன்னா அவர் தான் டெம்பிள், அவ்வளவுதான். அவர் தான் டெம்பிளோட சர்வீஸே இவர் தான். எல்லா விதமான உள்ள இருக்க நியமனங்கள் எல்லாமே இவரை பத்தி உள்ளதான். அந்த விளக்கு எல்லாமே இவர் தான். எல்லாம் நாலேஜ், இதெல்லாம் கிறிஸ்துவ பத்தி உள்ள அறிவு எல்லாம். அப்ப அவரே பலியானனால இனி காடிட்ட பிறகு எந்த தடையும் கிடையாது. தம்மை தம்மை பலியிட்டதுனால இதை ஒரே தரம் செய்து. நியாயப்பிரமாணம் பண்ணது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்தி. நியாயப்பிரமாணம் அப்படிதான். மனசாட்சியில பலவீனம் உள்ளவங்க, ஸ்பிரிச்சுவலி வீக் பீப்புள அவங்களதான் ஆக்கும். நியாயப்பிரமாணத்துக்கு பின்பு உண்டான ஆணையோட விளங்கின வசனம் என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்தியது. இது கிரைஸ்ட ஏற்படுத்தி இருக்கு. காட் ஒரு ஆணை இட்டிருக்காரு, இட்டர்னல் ப்ராமிஸ். அதுக்கு இந்த மனுஷன் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் இட்டர்னல் கிடையாது, அவன் வந்து இருக்க முடியாது பிரீஸ்ட் சர்வீஸ்ல இட்டர்னலா. அப்ப இவரு தான் வந்தாகணும் அந்த சர்வீஸ் பண்ண, வேற யாரும் செய்ய முடியாது. மெல்கிசேதேக் செய்ய முடியாது. ஹியூமன் அவங்கெல்லாம். அது ஒன்றும் மிஸ்டீரியஸ் அப்பியரன்ஸ் எல்லாம் கிடையாது. சிலர் அப்படி சொல்லிடுறாங்க, அது மெல்கிசேதேக்கு வந்து அந்த ஏஞ்சல்ஸ் மாதிரி ஒரு மிஸ்டீரியஸ் அப்பியரன்ஸ் அப்படி ஒன்றும் கிடையாது. அவர் அங்க ஒரு கிங். தசம பாகம் வாங்கி அவர் ஆசீர்வதிச்சிருக்காருன்னா தசம பாகம் கொடுக்கறது ஒரு பெரிய ஆனர், பிரீஸ்ட் கொடுக்கறது. அவர் ஒன்னும் ரெவலேஷன் கொடுத்துட்டு போறாரு அந்த இடத்துல. வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற உன்னதமான தேவன் வந்து உண்மை ஆசீர்வதிப்பாரு அந்த மாதிரி சொல்றாரு மெல்கிசேதேக். அதுக்கு பிறகுதான் அவர் போய் அந்த ராஜாட்ட போய் சொல்றாரு, சோதோம் கொமோரா ராஜாட்ட, வானத்துக்கும் பூமிக்கும் நேரம் தேவன் வந்து என்ன ஆசீர்வதிக்கிறார், உங்கள்ட்ட இருந்து நீர் என்ன செல்வந்தை ஆக்க முடியாதுன்ற மாதிரி சொல்றாரு. அது இந்த ரெவலேஷன் கொடுக்கறதே இவர் தான் மெல்கிசேதேக்.
இந்த ஜெனட்டிக்கல் லீனேஜ்ல வராத ஒரு ஆள் வந்துட்டு போய் காடோட நாலேஜை ரிவீல் பண்றாருன்னா மீனிங் என்னன்னா இந்த சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் வர போறாருன்னு அர்த்தம். அதுக்குதான் இந்த ஷேடோ எல்லாம் வரான், இல்லைன்னா வராது. இப்படி ஒரு அறிவு காடுக்குள்ள இருக்குங்கிறனாலதான் அதெல்லாம் வருது, இல்லைன்னா அப்படி ஒரு விஷயம் வராது. அதான் அந்த மெல்கிசேதேக் இங்க கோட் பண்ணிருக்கு. அவர் வந்து கிரைஸ்டோட ஷேடோ அப்படின்னு, ஜெனட்டிக்கல் லீனேஜ் சம்பந்தம் இல்லாத ஒரு பிரீஸ்ட் வருவாரு, அதோட முடிஞ்சு இதெல்லாம். ஆபிரகாமோட டிசெண்டன்ஸ் எல்லாம் அவருக்கு சமிசிவாய் ஆகும். அப்போ விசுவாச சந்ததி எல்லாருமே ஆபிரகாமோட சந்ததி, இவங்க எல்லாருமே மெல்கிசேதேக்கு சரண்டர் ஆகும். அந்த ரியல் மெல்கிசேதேக் கிரைஸ்ட் என்னைக்குமே இருந்துருப்பாரு. இந்த பிரீஸ்ட் சர்வீஸ் எப்பவுமே இருக்கும். இதுதான் இதோட டோட்டல்.